எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க. Thank you.
போவேன், போய் பங்கேற்பேன். என்ன உன் பிரச்சனை? அருள், என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே?
அதுல கவனமா இருக்காங்க.
அது அதுதானே?
இப்ப காரணம்
ஒரு காருக்கு பக்கத்தில் நின்ட்டா அவளை படாத பாடு படுத்துறாங்க. உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ் தேசியம்னா என்னென்ன இவங்க நினச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்ச செப்ப, ரப்பர் செருப்பு, அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ப அப்படியே பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏண்டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்கள் வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் கார் வச்சுருக்கிறது பொறாமை இருக்கா? அதுக்காகவே கார் வைப்போம். நாங்கள் நல்லா சட்டை போடுறது, சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டா போடுறாரு, அதுக்காகவே போடுறேன்டா, அதுக்காகவே. என்ன தேவை ஒன்று பேசிட்டு அலையிறது பைத்தியக்காரங்க. தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு. இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க. எல்லாம் அரசு இல்லாதில். எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை. ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில். என் தங்கச்சிங்க. தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிடுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி சவுக்கு சங்கரை பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கலை. குண்டாசு அளவுக்கு அது ஒரு கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது. அது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்கு நடவடிக்கை. அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சார் சொல்லு. இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் இல்லையே, இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன், நான் தான் என்னைய தான் நீங்கள் பொறுப்பு கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கல்ல, என்னைய, என்னுடைய குடும்பத்தை, எங்கள் கட்சியை, எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா?
ஒரு நாள் கிடையாது.
ஏதாவது இருக்கா? பேர் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க. அதை கேட்குற என் குடும்பம் என்ன, என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்கள். இது என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏன் ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு அவரை போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா எப்படி? ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களை நம்ப முடியுதா பற்றியில்? நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு. ஆமாம், இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லி சொல்றது சொல்லுங்க. வீட்டில் போய் என்ன சோதிக்கிற நீ? ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிற நீங்களே இருக்கீங்க, சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். அவ என்ன பண்ணா நான் வீட்டில் போய் சோதிக்கிறேன் நீ? கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஸ்டாலின், மம்தா, பினராயி விஜயன் கைது செய்யப்படும். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு குற்றச்சாட்டு முன்வைச்சிருக்காரு.
கட்டாயம் நடக்கும், உறுதியாக நடக்கும். செய்வாங்க. இந்த கொடுமையெல்லாம் நடக்கும், எதிர்த்து போராடணும். வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்ன பண்ணிட்டார் கெஜ்ரிவால்? அதானின்னு ஒன்றும் கிடையாது. அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு. அதானே, வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு கைது பண்ணீங்க? சேரணும்னு விரும்புகிறாங்களா?
வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பயணிக்கும்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா, வெயிட்டிங்
சார், வெயிலோட தாக்கத்துக்காக நிறைய இடங்கள்ல தண்ணீர் பந்தல்லாம் திறக்கப்படுது.
பொறு
ஆனா ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல அந்த தண்ணீர் பந்தல் இருக்கிறதுல தொடர்ச்சியா இருக்கும்னு சொல்லி சொல்லி தான் முதல்ல மக்களோட தாகத்தை தீர்க்கிறாங்க. பட் அது நிறைய இடங்கள்ல இருக்கிறது இல்ல. முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்கள்ல தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா வெறும் வாட்டர் can ஒரு டம்ளர் மட்டும் தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நாம் தொடர்ச்சியாக செய்கிறோம். நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும், விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம். இது ஒரு மாண்பு. இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. செய்யணும், செய்யணும், அது செய்யணும். வேற
ரெண்டு மூணு முறை ரகசிய சந்திப்பு நடந்ததா வந்து தகவல்லாம் வந்துச்சு விஜய் அவர்கள் கூட.
நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசியம் வேண்டி கிடக்குது? சந்திச்சா சந்திப்போம், இதில் என்ன இருக்குது? அவர் படப்பிடிப்பில் இருக்காரு, கொஞ்சம் வேலையாக இருக்காரு, சந்திப்போம்.
ஆனா அண்ணாமலையோட பயோபிக்ல விஷால் நடிக்கிறாராம், கேள்விப்பட்டீங்களா?
ஏதாவது சொல்லிருங்கண்ணா.
ஏதோ சொல்லிடுவா, ஏதோ நடக்கட்டும், வேற ரோடு.
ஆ, குறிப்பா கார்னர்.